கிபி இரண்டாம் நூற்றாண்டு கடைச்சங்க காலத்தின் இறுதிப் பகுதி. தமிழர்க்கு அந்நியரான களப்பிரர் எனும் அநாகரிக வந்தேரி வடுகர்கள் தமிழர்கள் மீது படையெடுத்து மருதநில முடியுடை வேந்தர்களான சேர, சோழ, பாண்டிய மள்ளர்களை தோற்கடித்து தமிழர் நாட்டை முதன் முதலில் ஆக்கிரமித்துக் கொண்டார்கள். அன்றிலிருந்து சுமார் முன்னூறு ஆண்டுகள் தமிழகத்தில் பேயாட்சி நடத்திய இக்களப்பிரர் காலத்தில்தான் தமிழகத்தில் பல்வேறு அரசியல் குழப்பங்களும் மொழியியல் பண்பாட்டு குழப்பங்களும் நடந்தேறின. அந்நிய மதங்களான சமணமும் புத்தமும் தமிழகத்தில் வேர்விட்டு ஒற்றுமையுடன் வாழ்ந்த தமிழர்கள் இடையே பல்வேறு ஏற்றத்தாழ்வுகளையும் முரண்பாடுகளையும் உருவாக்கியுள்ளன. இப்படி தமிழகத்தில் பேயாட்டம் ஆடிய களப்பிரர்களை சுமார் முன்னூறு ஆண்டுகள் இடைவெளியில் தமிழ் வேந்தர்களில் மூத்தோன் பாண்டிய மள்ளர் குடியில் பிறந்த கடுங்கோன் பாண்டிய மல்லன் தோற்கடித்து தமிழர் நாட்டில் மீண்டும் தமிழர் ஆட்சியை நிலைநிறுத்துகிறான். இந்நிகழ்வு நமக்கு காட்டும் வரலாற்றுப் பாடம் யாதெனில், தமிழர்கள் எத்துணை ஆண்டுகள் வீழ்ந்து கிடந்தாலும், எத்துணை நூற்றாண்டுகள் ஆனாலும் மீண்டும் வீறு கொண்டு எழுவர் என்பதே ஆகும். அப்படிப்பட்ட வேந்தர் குடியில் வேந்தரில் மூத்தோனான சந்திரகுல பாண்டியன் குடி கடுங்கோன் பாண்டிய மள்ளர் வழிவந்த மாமல்லர் சுப அண்ணாமலை, மாமல்லர் செல்வா ஆகியோரது சீரிய முயற்சியில் தொடங்கப்பட்டுள்ள இம்மாமல்லர் நிறுவனம் இன்றிலிருந்து சுமார் ஆயிரத்து எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன் தமிழின பகையான களப்பிரர்களை அழித்து மீண்டும் தமிழர் நாட்டில் தமிழர் ஆட்சியை நிலைநிறுத்தியது போல் இன்றைய தமிழின பகைவர்களை முறியடித்து தமிழர் வரலாற்றை, மள்ளர் வரலாற்றை மீட்டெடுக்கும் மள்ளர்களின் எழுச்சியே தமிழின எழுச்சி. வரலாற்றில் முடியுடை வேந்தர்களாகவும் சேர, சோழ, பாண்டியர்களாகவும் தெய்வங்களாகவும் வேளிர்களாகவும் வேளாளர்களாகவும் இன்ன பிறவென்று பெருமையுடன் பேசப்படும் மள்ளர்கள் இன்று யார்?
வரலாற்று அறிஞர் திருவாளர் ஸ்ரீனிவாச ஐயங்கார் தமது தமிழ் ஸ்டடீஸ் என்ற நூலின் எழுபத்து ஆறாம் பக்கத்தில் காஞ்சி மாநகரில் பார்ப்பனர் குடியிருந்தனர். அவரது குடியிருப்புக்கு ஒரு பக்கம் வலைஞர் தெருவும் இன்னொரு பக்கம் வணிகர் தெருவும் இருந்தன. இவற்றை சூழ்ந்து மள்ளர் அல்லது பள்ளர் கல்வினைஞர் சேரிகளும் இருந்தன. மள்ளர் தெருக்களை ஒட்டி திருவெஃகா ஆலயமும் மன்னன் இளந்திரையனின் அரண்மனையும் இருந்தன என குறிப்பிட்டுள்ளார். பெரும்பானாற்றுப் படையில் காஞ்சி மாநகரைப் பற்றி பாடப்பட்டுள்ள இச்செய்தியில் வரலாற்றறிஞர் ஸ்ரீனிவாச ஐயங்கார் மள்ளர்களை இன்றைக்கும் தமிழ்நாட்டில் வேளாண் தொழிலை விடாது பாதுகாக்கும் நம் பள்ளர்கள் என்றே சுட்டுகிறார்.
மருத நிலத்துலதான் பயிர்களை உற்பத்தி செய்து உணவுப் பொருட்களை உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு நிலம்தான் மருத நிலம். இந்த மருத நிலத்தை ஆட்சி செய்தவர்கள், இந்த மருத நிலத்திலே வாழ்ந்த மக்கள், உணவுப் பொருட்களை உற்பத்தி செய்த மக்கள் தான் மள்ளர்கள்.
தமிழகத்தில் குறிப்பாக தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய இன்றைய பள்ளர்கள் என்று அழைக்கக்கூடிய கூடிய ஒரு சமூகம் பள்ள சங்ககாலங்களில் சங்ககாலங்களில் அது மள்ளர்களாகத்தான் குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்று சொல்லி சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய வரலாற்றுத்துறை தலைவரும் பேராசிரியருமான முனைவர் ஹனுமந்தன் அவர்கள் தங்களுடைய தன்னுடைய அன்டச்சபிலிட்டி என்று சொல்லக்கூடிய தீண்டாமை ஒரு வரலாற்று பார்வை என்ற நூல்களில் இன்றைய பள்ளர்கள் தான் அன்றைய மள்ளர்கள், அவர்கள்தான் மூவேந்தருடைய மரபினர்களாக இருந்திருக்கிறார்கள் என்று தன்னுடைய வரலாற்று ஆய்வுகளை எடுத்துச் சொல்கிறார்.
இதே போன்றே தமிழ் ஆங்கில அகராதி எழுதிய டாக்டர் வின்ஸ்லே தனது அகராதியின் பக்கம் எழுநூற்று நாற்பத்து ஐந்தில் இன்று தென்னகத்தில் நிலப்பிரபுக்களை அண்டி தொழில் புரிந்து வரும் பள்ளர் மள்ளர் என்பதின் உச்சரிப்பு வேறுபாடே ஆகும் என்கிறார். இவர்கள் மட்டுமல்லாது தேம்பாவணி எழுதிய வீரமாமுனிவர், கோவை பேரூர் தலபுராணம் எழுதிய கச்சியப்ப முனிவர், வரலாற்று அறிஞர்கள் டாக்டர் கே ஆர் அனுமந்தன், மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் உட்பட தமிழாய்ந்த அறிஞர்கள் பலரும் இன்றைய பள்ளர்களே தமிழ் முடியுடை வேந்தர்களான சேர, சோழ, பாண்டிய மள்ளர்களின் வழி வந்தவர்கள் என்று தீர்க்கமாகவும் ஆணித்தரமாகவும் குறிப்பிட்டுள்ளனர்.
பேரூர் புராணத்திலே கச்சியப்ப முனிவர் குறிப்பிடுகின்றார். பள்ளுப்படலம் என்று ஒரு படலம். பள்ளர்கள் என்பது ஆதிகாலத்திலே மள்ளர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதை உறுதியாக அறுதியிட்டு கூறுகின்றார். சில பாடல்களிலே மள்ளர்கள் தான் பள்ளர்கள் என்றும் பள்ளர்கள் தான் உழவு தொழில் செய்தார்கள் என்பதையும் குறிப்பிட்டு பல இடங்களிலே சொல்லுகின்றார். அந்த நிலையிலேதான் பெருமானும் அந்த இனத்தாரோடு சேர்ந்து தானும் மள்ளராக இருந்து நாற்று நட்டார் என்பதை குறிப்பிடுகின்றார். இது மிகச் சிறப்பான ஒரு புராணமாக கூறப்படுகின்றது.
இவர்கள் மட்டுமல்ல, தமிழர்களின் அறிவாசான், இவ்வுலகில் ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத திருவள்ளுவரும் உழவர்களான மள்ளர்களைப் பற்றி தனது அதிகாரத்தில் உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்று மள்ளர்களையே இந்நாட்டின் தலைக்குடி மக்களாகவும் உயர்குடி மக்களாகவும் தெளிவுபடுத்துகிறார்.
இந்த உழவுதான் வாழ்க்கைக்கு அடிப்படையானது, வாழ்க்கைக்கு இன்றியமையாதது என்பதை திருவள்ளுவர் மிக தெளிவாக சுட்டிக்காட்டுகிறார். சுழன்றும் ஏற்பின்னது உலகம், உழந்தும் உழவே தலை, அதனால் உழந்தும் உழவே தலை என்று சொல்றார். இந்த உலகத்திலே எந்த தொழிலை செய்தாலும் அவன் என்ன ஒரு அரசனாக இருந்தாலும், ஆண்டியாக இருந்தாலும், ஒரு அமைச்சனாக இருந்தாலும், அல்லது வேறு ஏவலனாக இருந்தாலும், ஒரு பாவலனாக இருந்தாலும், வேறு எப்படி இருந்த எந்த நிலையில இருந்தாலும் அவன் உழவனைத்தான் நாடி வர வேண்டும். அது இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தில் சொல்லுகிற பொழுது, இறப்போர் சுற்றமும் புறப்போர் குற்றமும் உழவடை விளைப்போர். இறப்போர் சுற்றம் என்றால் கையேந்தி நிற்பவர்கள், அவர்களுடைய கூட்டம். புறப்போர் குற்றம், புறப்போர் என்றால் அரசர்கள், புறப்போர் குற்றம் என்றால் அரசு. ஆனா அரசுக்கும் உழவன் தான் அந்த அரசையும் வாழ வைக்க வேண்டியிருக்கிறது.
இப்படிப்பட்ட மள்ளர்கள் பள்ளர்கள் ஆக்கப்பட்டது ஏன்? நாடாண்ட மள்ளர்கள் பள்ளர்களாக வீழ்ந்தது எப்போது? வரலாறு தொடரும். இக்குடும்பர்களின் பெருந்தலைவனே முதுகுடுமி என பட்டம் பெற்று மதுரையை ஆண்டு வந்த பாண்டிய பேரரசர்கள் என்று கல்வெட்டு இலக்கியங்கள் சொல்வதற்கு இவ்விழாக்களே தக்க சான்றாக உள்ளன. ஆம், பழங்காலத்தில் மள்ளர் என்று சிறப்புடன் நமது இலக்கியங்களால் அழைக்கப்பட்ட குடும்பர்களின் தலைவர்களே கடவுள்களாகவும் அரசர்களாகவும் பேரரசர்களாகவும் அவர்களின் படை மறவர்களாகவும் இருந்த நிலை மாறி அந்நிய படையெடுப்புகளாலும் சகோதர தமிழ்ச்சாதிகளின் சூழ்ச்சி துரோகங்களாலும் தோற்கடிக்கப்பட்டு தன் வரலாற்றுக்கு வெளியே பள்ளர்களாக தள்ளப்பட்டுள்ளதை காலம் இன்னும் எத்தனை நூற்றாண்டிற்குத்தான் பொறுத்து கொண்டிருக்கப் போகிறதோ தெரியவில்லை. வந்தேரி வடுகர்களால் எங்கள் உயிருக்கு நிகராக நேசித்த எம் நிலங்களை இழந்தோம். எம் உயிருக்கு மேலாக மதித்த எம் மொழி சிதைக்கப்படுவதைக் கண்டு இயலாமையில் பொறுமுகிறோம். ஓ சகோதர தமிழ்ச்சாதிகளே, உம் மள்ளர்களான எம்மை எதிரிகளுடன் சேர்ந்து தோற்கடித்தீர். எதைக் கண்டீர்? உலக நாகரீகத்தின் தொட்டிலாக விளங்கிய நம் தமிழ் மண்ணை எதிரிகள் கூறுபோடுகிறார்களே, அதற்காகவா எம்மை தோற்கடித்தீர்? உலக மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழியான நம் தமிழ் மொழியை சிதைத்து சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டி நாட்டு மதுரையில் இன்றும் பட்டொளி வீசி பறக்கின்றதே வந்தேரி தெலுங்கு நாயக்கரின் வடுகக் கொடி. இதை கண்குளிரக் காணத்தான் எம்மை தோற்கடித்தீரோ? கவலைப்படாதேயும், விரைவில் மீண்டு வருவோம். பள்ளர்களாக இல்லை, மள்ளர்களாக இம்மண்ணையும் உம்மையும் சேர்த்து விடுவிக்க வரலாறு திரும்பும்.